ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பிரதன்யோட அப்பா பேசுகிறேங்க. எப்படி சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டங்களை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. புள்ள இழந்துட்டேன். நல்லா விசாரிச்சு தான் கொடுத்தோம். நல்ல குடும்பம், நல்ல ஃபேமிலி நாங்கள். அப்புறம் புள்ள வந்து சொல்கிறப்பெல்லாம் நான் நம்பல, நல்ல ஃபேமிலி இப்படி எல்லாம் பண்ணுவாங்களான்னு. புள்ள ஒவ்வொன்றையும் சொல்லிகிட்டே இருப்பேன். நான் தான் அனுசரித்து இருந்தேங்க, அனுசரித்து இருந்தேங்கன்னு அவங்க அம்மாட்ட வந்து சொல்லி அழுதுருக்கேன். உங்கள்கிட்ட கூட சொல்ல முடியாத அளவுக்கு அத்தனை கஷ்டம் பண்ணிருக்காங்கம்மா. ஒரு ஃப்ரீடமே இல்லை வீட்டுக்குள்ளே. மெயின் கேட்டை பூட்டி வச்சிடறாங்க, காம்பவுண்ட் கேட்டை பூட்டி வச்சிடறாங்க. இதை பண்ணாத, அதை பண்ணாத, பூஜை ரூம் தீபம் போடாத, என்ன ஒவ்வொன்றுமே வந்து நான் சொல்கிறதான் கேட்கணும், உனக்கு தெரிஞ்செல்லாம் பண்ணக்கூடாது இப்படின்னு எல்லாம் மெண்டலாக டார்ச்சர் கொடுத்துருக்காங்க. அது கவின்குமார் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய உடல் ரீதியாக மிகப்பெரிய துன்பங்களை கொடுத்துருக்கா. அப்படி இந்த பிள்ளைனால எங்கிட்ட சொல்ல முடியாமல் சொல்கிற விஷயத்த தப்பா சொல்ல முடியாத விஷயத்த என்னப்பா பண்ணுறது என்னப்பா பண்ணுறது, சரி சாமி வேண்டான்னு கொட்டாட இங்கேயே இருந்துருப்பீங்க. இந்த கேப்பில் வந்து மறுபடியும் 3 பேர் வந்து எல்லாம் பேசி சமாதானப்படுத்தி இந்த மாதிரி இனிமேல் இந்த தவறு நடக்காது, நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்கள் மகளார் பார்த்துக்கிறோன்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போனதான் பாடு. ஒரு வாரம் நிம்மதியாக இருந்திருப்போன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு வாரம் எந்த பிரச்சனையும் சொல்லல. ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் ஸ்டார்டிங் இதே மாதிரி பிரச்சனை. எங்ககிட்ட ஒரு மாதிரி நடிக்கிறாங்க, பிள்ளைகிட்ட ஒரு மாதிரி ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, வெளியில் ஒரு மாதிரி பண்ணுறாங்க. பணம் என்னாச்சு, எங்கள் பையனுக்கு தொழில் செஞ்சு கொடுங்க, தொழில் அங்கெல்லாம் அவங்க 100 கோடி ஒர்க் பண்ணி கொடுக்குறாங்க, நீங்கள் அதெல்லாம் பண்ணி கொடுக்க மாட்டீங்களா, நகை என்னாச்சு, நகையெல்லாம் ஒன்றுமே காணும். எங்கள் அப்பா அம்மாலாம் நான் என் கால் தூசுக்கு சமம் சொல்கிற மாதிரி செய்யலைன்னா நாங்கெல்லாம் எப்பேற்பட்ட குடும்பம் தெரியுமா, அப்படி தெரியுமா, இப்படி தெரியுமா, சும்மா கூப்பிட்டு வச்சு உனக்கு நியூஸ் பேப்பர் படிக்க தெரியுமா, நியூஸ் பேப்பர் படிக்காமல் என்ன பண்ணுற, ஒரு மாதம் நியூஸ் பேப்பர் வந்துருக்குது, நியூஸ் பேப்பரை படிக்கிறது இல்லை, குடும்ப வாழ்க்கை நடத்துறதுக்கும் நியூஸ் பேப்பருக்கும் என்ன சம்மந்தம் சொல்லுங்க. இப்படி எல்லாம் வந்து சம்மந்தமே சம்மந்தம் இல்லாமல் கேள்விகளை கேட்டு கேட்டு டெய்லி 3 மணி நேரம் 2 மணி நேரம் நிற்க வச்சு பிள்ளை கேள்வி கேட்கறது. ஒரு மாமனார் வந்து மருமகிட்ட கேட்கலாமா, என் பையன் உங்கள்கிட்ட வேற மாதிரி எதிர்பார்க்குற படிக்கிறீங்களேன்னு. இதையெல்லாம் இன்னைக்கு நான் காதுல கேட்டு நான் அவசரோடு இருக்கிறேன். இதெல்லாம் தாக்கு பிடிக்க முடியாத பிள்ளை எங்கிட்ட சொல்ல முடியாது, போய் சூசைட் பண்ணிட்டேன். எங்களுக்கு புள்ள போச்சு, அவங்களுக்கு என்ன, எத்தனை நாள் உள்ள வந்துட்டு வெளியில வந்துட்டு அவங்க வேலையை பார்ப்பாங்க, அடுத்த வேலையை பார்ப்பாங்க. ஆனா எங்க பிள்ளைக்கு நடந்த மாதிரி உலகத்துல எந்த பிள்ளைக்கு இந்த மாதிரி ஒரு கொடுமை நடக்கக்கூடாது. இது ஒரு முன்னுதாரணமா இருக்கணும். இனி இருக்கிற பெண்கள் பெற்ற அப்பாக்களுக்கெல்லாம் ஒரு நீதி கிடைக்கணும். இதைத்தான் நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன்.
சொல்லுங்கம்மா.
என் புள்ள ரொம்பவுமே துன்புறுத்தப்படுது. இது வரைக்குங்க ஒரு சராசரி மனுஷ குடும்ப பொண்ணுகோ பையன் கல்யாணம் முடிச்சா வாழ்றதா, ஆனால் வாழ்றதுன்னு ஒரு முறை இருக்குது. ஆனால் வந்து ஒரு அரக்கன் வந்து மிருகம் கூட மிருகத்தை துன்புறுத்த மாதிரி பண்ணாது. வந்து ஒரு பெண்ணை அரக்கனாட்டம் நடந்திருக்கா. பொண்ணு வந்து அவங்க மாமியார்கிட்ட கூப்பிட்டு காமிச்சிருக்கிறா. தாய் பார்க்கலாம், புருஷன் பார்க்கலாம், ஆனால் மாமியார்கிட்ட கூப்பிட்டு காமிச்சிருக்கிறா அந்த புள்ள. அந்த பொண்ணு அந்த அம்மா என்ன பண்ணணும், தப்பான பையனை, ஆனால் அந்த பொண்ணே விடணுங்க. தப்பான பையன் ஒரு பிள்ளைய நம்பி வீட்டுக்கு கூப்பிட்டு வரோம். அந்த பிள்ளைய பெற்றதாகிட்டையும் கூட சொல்ல, அப்பா அம்மாட்ட சொன்னா வேற மாதிரி ஆயினும் மாமியார்கிட்ட கூப்பிட்டு சொல்றாள்ல. அந்த மாமியார் என்ன பண்ணுவாங்க, அந்த பையனை தண்டிக்கணுமா இல்லை திருத்தி அந்த பிள்ளைய இந்த கௌரவமா நீ அரவணைச்சு கொண்டு போகணுமா இல்லையா? புருஷன் கை கைன்னு அந்த பிள்ளைய டாமினேட் பண்ணி திட்டு மன ரீதி திட்டிகிட்டே இருந்தா அந்த புள்ள ஒழுக்கத்துல தப்பா சிக்கனவாதி. எங்க பிள்ளை காடு கொடுத்துட்டோம். போய் 2 வருஷம் துணிமணி எங்காவது கேட்டுறாதங்க, பணம் காசு கேட்டுறாதங்க. அந்த குடும்பத்தை அனுசரிச்சு ஒரு பையனை வச்சிருக்கிறாங்க. பண்பா பணிவாரு. அந்த குடும்பத்தை மேலே கொண்டு வரது கையில் இருக்குது. குடும்ப விஷயத்தை வெளியில கொண்டு போயிடாத, அடுத்தவங்க வச்சு கேட்டுறாதேன்னு சொல்லித்தான் அனுப்பியிருக்கிறோம். அந்த புள்ள சுயமா இருக்கும்னு நினைக்கிற உள்ள அந்த புள்ளைய அந்த பையன் ஐஏஎஸ் எழுதுறேன்னு சொல்லி எல்லாமே ஏமாற்றுங்க, எல்லாம் பொய் சொல்லித்தான் பண்ணியிருக்கிறாங்க. அவ வந்து அவ சொன்னது அவங்க உறவுகள்லாம் நல்ல உறவா எனக்கு தோணுதம்மா. அப்ச்சி அம்தாங்களும் நல்லவங்க தான்மா. ஆனா இவங்க 3 பேருமா யாரா அந்த ஐயனாத்தா கூடயே பேசுற கூட மாட்டாங்களா, ஃபோன் நம்பர் யாரும் கொடுக்கக்கூடாதுங்கிறாங்களா. ஏன் உங்ககிட்ட தப்பு இருந்தா தான் என்ன? நான் சொன்னேன், நீ அடுத்த தலைமுறை தாங்க, அத்தை மாமாட்ட சொல்லிடு, நீ வந்து நான் யார் சொல்லி தந்தாலும் கேட்கக்கூடிய பொண்ணு இல்லைங்க, இது என் குடும்பமும் ஆயிடுச்சு, இது நல்லதா இருந்தாலும் நான் கெட்டதா இருந்தாலும் நான் ஏத்து நடந்துக்குவேன் அப்படின்னு அத்தாட்ட சொல்லிடு, பயப்பட வேண்டாம்னு. நான் அடுத்த தலைமுறை ஒன்னா போகணும் அப்படின்னு சொல்லிடு சாமி அப்படின்னு சொல்லிடு. என் புள்ள அப்படியே கடைபிடிக்கக்கூடிய புள்ள. விலைக்கு கழுவலாம், காய்கறி கட் பண்ணி தரலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனா சமையல் கட்டு போகக்கூடாது. நம்ம செய்யறத சாப்பிடுவோம். எங்களுக்கெல்லாம் உணவுக்கு ரொம்ப முக்கியத்துவங்க. குழந்தைய வாழ்றது அத்தனை குழந்தைகளுக்கு பார்த்து பார்த்து அத்தனை அது அந்த பையனுக்கும் தெரியும். அந்த பையனை என் பையனாட்ட பார்த்தேன், என் மகனாட்ட பார்த்தேன். ஆனா அந்த பையன் சிரிச்சு சிரிச்சு வெளியில எங்ககிட்ட நல்லபடியா நடிச்சிட்டேன். என் பிள்ளை படாத சித்திரவதை பண்ணிருக்கு. கழுத்து அறுத்துக்குவே, கையை அறுத்துக்குவே, உங்க அப்பா அம்மாட்ட சொன்னா அப்படின்னு மிரட்டினா ஒரு பையனை வச்சிருக்கிறாங்க. தப்பி தவறி யாருக்கு மோசமாயிட்டா நம்மளை பிடிச்சிக்குமே, அப்பா அம்மா நாந்தி கொலைன்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்களே, நம்ம என்ன பண்றதுன்னு அந்த புள்ள புல்லுக்குள்ளேயே போட்டு போட்டு புழுங்கி 20 நாள்லயே வந்துட்டாளுங்க. என்ன காரணம் எங்கிட்ட சொல்லலை.
மாமியார் சொல்லிட்டான். சரி அந்த பையன் பேசி பேசி சமாதானம் பண்ணி ஒரு மாசம் கழிச்சு மறுசரதை கட்டுற கூட்டு போறாங்க. 15வது நாள் பௌர்ணமி அன்னைக்கு குலதெய்வம் போயிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு அந்த அன்னைக்கு பாட்டுமே வேண்டாம் சாமி, பாட்டுமே எனக்கு கூப்பிடாத என் பிள்ளைய நினைச்சதை பண்ணிடுவோம். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான். காசு நாங்கள் சரி சரி போட்டிருக்கிறோம், என்ன செலவோ அது பகுதி. ஆனா அவங்க சௌகரியத்துக்கு தான் எல்லாம் நடந்தது. மண்டபம் சமையல் எல்லாம் எவ்வளோ டாமினேட் தெரியுங்களா? அப்பவே எனக்கு பயந்து. ஆனா இவர் என்னன்னா கிருஷ்ணன் ஐயா நல்லா வராம அவரு வளர்ப்பாம அந்த பையன் பயப்படாத பையன் நல்ல பையனா இருந்தா போதும், நம்ம பிள்ளை பையனுக்கு சரிசமமா பாக்குறதான்னு கவலைப்படாத சுடு, நம்ம உள்ள நல்லா இருப்ப பையன் நல்ல பையன் தான் விசாரிச்சு வைக்கமெல்லாம் சொல்றாங்க அப்படின்னு. நானும் அந்த நம்பிக்கை அந்த பையனை வந்து அட்டேன்ட்டு வந்தது நான் நம்பிட்டேன். கேஷ்லாம் இருக்குது நம்ம கூட ஃப்ரெண்ட்லி பழகுது, நம்மளும் அந்த பையனுக்கு ஃபேஸ் கொடுக்கணும், நம்ம வீடுன்னு உணரும். அதே உணர்வு அந்த பிள்ளைக்கு அங்கே கொடுக்கணுமா இல்லையா? அந்த பிள்ளைய 2.5 லட்ச ரூபா ஒரு சாமி கூட மாட்டிக்கிறாங்களாமா. அந்த பிள்ளை எங்க வீட்டுல அணையாதையாவே எப்பவுமே இருந்துட்டு இருக்குது. தீபம் போடக்கூடாதாமா, ஊதுவத்தி காமிக்கக்கூடாது, சாம்பிராணி காமிக்கக்கூடாது, இப்படியுமா சாமி வாசம் செய்யும். இந்த ஆளுக்கு எப்பவுமே பெட்ரூம்ல இருந்துட்டு பயங்கர டார்ச்சர், கையை காலை கட்டி போட்டு என்னென்னமோ பண்ணியிருக்கிறான். வேற மாதிரி மிருகமா நடந்திருக்கிறா, அது சொல்லக்கூடாது. நாம பிள்ளைக்கு ஒண்ணுக்கும் வர முடியாம ரெண்டுக்கும் வர முடியாம சத்தஞ்சகதியா இருந்துச்சு. ரொம்ப என் புள்ள சித்திரவத்தைக்கு அத்தனையும் ஆள்பட்டு அப்பா அத்தனை பண்ணி அசிங்கப்பட்டுறக்கூடாது. அப்பாவுக்கு தெரிஞ்சுன்னு அவங்க அப்பனுக்கு தெரிஞ்சதுன்னு வைங்க, இது வேற மாதிரி கேஸ்ல என் புருஷன் வந்து உள்ள இருந்திருப்பார். ஏன்னா புள்ளைன்னா உயிர், உயிரா இருந்த புள்ளைய என்னென்ன சித்திரவதை பண்ணும் அது பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு இப்பவுமே 5 மணி நேரம் நிக்க வச்சு ஒரு மாமனாரு மருமகளை திட்டுறதுக்கு எதுக்கு பேசணும்? அந்த ஆள் கூட்டு போய் கம்பல் பண்ணி ஒரு துணி எடுத்துட்டானா, இவ வேண்டான்னு சொல்லியிருக்கா. அதுக்கு அவன் எடுத்தந்தா உனக்கு வாய் எங்க போச்சு, நீ ஆடம்பரத்துக்கு காசு படுறியா, காசு வேணுமானா என் புள்ள காசுக்காக வந்தா உங்க சொத்து பத்து பார்த்து கட்டல சாமி, நல்ல குடும்பம்னு சொன்னாங்க. எவ்வளவு எங்க இருக்குன்னு நாங்க விசாரிக்கல தானே. ஆனா எங்க சொத்து என்ன ஏதுங்கிறது இப்போ என் கேட்டா கையெழுத்து போட்டா போட்டு தருவியா, உங்க அப்பா கேட்டா போட்டு தருவியான்னு கேட்கறது, அவன் 100 கோடி ரூபா போட்டு பிஸ்னஸ் வச்சு கொடுத்துருக்குற அப்படிங்கிற இந்த பையன் வந்து கேட்குது. நாங்க அதை யதார்த்தமா நினைச்சிட்டோம், எனக்கு பிஸ்னஸ் வச்சுட்டா நாங்க மாமா எனக்கு எது வேணும் அப்படின்னு கேட்டங்காட்டி அதையுமே நாங்க யோசிச்சுட்டு இருந்தோம். சரி கட்டி கொடுத்தாச்சு, அது நம்ம வீட்டு பையன் ஆயிடுது, பிஸ்னஸ் வச்சு தரல. ஒரு என் பிள்ளைய ஒரு 6 மாசம் சந்தோஷம் எங்கேயுமே வீட்டு போகலப்பா. அந்த பிள்ளைய கல்யாணம் ஆச்சு, நான் எத்தனை அனவு ஆசை கனவெல்லாம் இருக்கு அந்த பிள்ளை.
உனக்கு நீ என்ன மில்லு வச்சு ஓடுறியா, எதுவும் ஏதாவது பண்றியா? ஆனா நீ என்னமோ அம்பானியாட்டம் எங்களை வந்து எங்க கல்யாணம் மூஞ்சி 3 தடவை வந்துருக்கிறாங்க. பொண்ணு பார்க்க வந்தாங்க, பொண்ணு அழைக்கிறதுக்கு வந்தாங்க, இந்த பஞ்சாயத்து என் பிள்ளைய பார்க்கறதுக்கு சம்மந்தி வீட்டு அப்படித்தான் வருவாங்களா? எல்லாத்தையும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றது. நான் அவங்க வீட்டுக்கு புண்ணியாச்சனைக்கு போனேன், மராளப்புக்கு போனேன், பிள்ளை நைட் 2 மணிக்கு கூப்பிட்றதுக்கு போனேன். சம்மந்தி இப்படித்தானே, நாங்கள் ஃப்ரெண்டாக இருக்கோம்னு நினச்சோம். முதல்ல எல்லாம் சொன்னோம், நான் எனக்கு ஒரு அண்ணன் தம்பி தான் வேணும், சம்மந்தி வேண்டாம், எங்ககிட்ட அன்பை மட்டும் கொடுங்க, நாங்கள் உங்ககிட்ட எதுவுமே எதிர்பார்க்கலன்னு கல்யாணத்துக்கு முன்னாடியே சொன்னோம். எங்களை டாமினேட் பண்ணால் பிடிக்காது, என்ன வேணுமோ என் பிள்ளைக்கு நாங்கள் தாராளமாக பண்ணுவோம். எடுத்தோடனே கொடுத்துட முடியுமா சாமி? இவங்க மேலே என் பிள்ளைக்கு நம்பிக்கை இல்லை. கொஞ்ச நாளாக தான் அப்பப்போ போட்டு போயிட்டு இருந்தா. அந்த பையன் திருப்பி பார்க்கறதாம இது கேடியமா இருக்கு, அவங்க அம்மா சொரை பார்க்கறதாமா. இதெல்லாம் என்னப்பா, நாங்கெல்லாம் பொய் பேசி போல போடுற ஆளுகளை சொன்னா இவ்வளவுன்னு இவ்வளவுதான். இந்த இப்பவுமே நான் எதுக்காக இந்த இவங்களை சிக்க வைக்கணுங்கிறதுக்காக பொய் வரது இல்லை. என் புள்ள அவ்வளோ ரணப்பட்டிருக்கிற, உடம்பெல்லாம் அத்தனை புண்ணு. அந்த பையன் வராத உன்னை பார்த்த ப்ரெஷர் ஏறுது என் பிள்ளைக்கு, என் பிள்ளைக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக விடுப்பா அப்படின்னா அவன் கேட்கவே மாட்டான். நினைச்சா வந்துடணும், நினைச்சா வந்துடணும், அவங்க நினைச்சது பண்ணிடணும். அந்த புள்ள என்ன நினைக்கிறா, அந்த ஆள் வந்து என்னங்கிறான், இப்ப நாங்க கால் தூசிக்கு சமமாமா, பையன் தானேன்றதப்பெல்லாம் பையன் வேலை செஞ்சு ஏறான்னு கேட்கக்கூடாதாமா, எனக்கு இது வாங்கிட்டாங்க அது வாங்கிட்டாங்க, நீங்க அப்படி இரு அப்படி இருன்னு சொல்றத கேட்கக்கூடாதாமா. என் பையன்கிட்ட நீ எது எதிர்பார்க்க கூடாதுன்னா அது பொண்டாட்டி எதுக்கு எது கட்டி வச்ச? நீ பையனை திருக்கிறத நல்ல தாய் தந்தைக்கு அழகு. பையன் சும்மா இருந்தானா வெளியில போயிட்டு வான்னு சொல்லி வளர்த்தணும். பையனை ஒரு பெட்ரூம்லயே வச்சா அவன் மிருகமா வாங்கி நிக்கிற. ஒருவேளை இவனே சொல்றானே எனக்கு புள்ளகிட்ட வந்து என் பையன் வேற மாதிரி உங்ககிட்ட எதிர்பார்க்கறான்னு சொன்னா ஒரு மாமனார் கேட்கற கேள்வி அது. சொல்லு தம்பி, எனக்கு புரியலடா தங்க. என் புள்ளைய நானே கண் நிறைஞ்சு கொண்டு போய் நல்லவன் நம்பி கொண்டு போய் 3 மாசத்துல காவு கொடுத்துட்டேன். உள்ள ஒரு சாவரனே அவங்ககிட்ட ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுக்கவே இல்லைம்மா. அம்மா நான் அவங்ககிட்ட டைவர்ஸ்க்கு அப்ளை பண்றேன் கேட்குறேன், கொடுக்க மாட்டேன்னா நீ இது எல்லாம் சொல்லிடுவ போட அப்படின்னா கண்டிப்பா கையெழுத்து போட்டுருவ, நான் அவங்ககிட்ட விடுதலை வாங்கிட்டு வந்துடணும்மா, நான் நிம்மதியா இருக்கிறேன் அப்படின்னா. தங்கா நான் இது தெரியாதனமா என்னன்ட்டேன்னா என் புள்ள உணம் தெரியும் தங்க, ஒரு வருஷம் இவன் பிடிக்கலன்னா ஒரு வருஷம் கழிச்சு ஏதாவது பார்த்து பண்ணானு என்ன கேக்குறா. நான் என்ன நாயாமா நாய்தாம இது இல்லைன்னா இதுன்னு போவேன், இந்த வயிற்றுல பிறந்துட்டு இன்னொருத்தனை கட்ட போவனா? நீ வந்த நல்லவனா கெட்டவனா? என் வாழ்க்கையில நீ எந்த ஆம்பளையும் இல்லை. நான் நிறைய நல்லா சேர பிறந்திருக்கேன்னு என்னமோ என் தம்பி இருக்கிற தம்பி பார்த்துட்டு நான் நிறைய நல்லா பொறுத்தாரு இங்க இருந்தாலும் எதுக்கு இந்த முடிவு எடுத்தேன்னே தெரியலீங்க. கடைசியா அவங்க சொந்தத்துல இருந்து வந்து கூப்பிட்டு நாகராஜுங்கிற ஒருத்தர் கூட பேசினோம். அவங்க மேல இவளுக்கு கொஞ்சம் ஒரு மரியாதை, கோயிலுக்கு போயிட்டு வர பெரியப்பா வரிப்பானா எல்லாம் கேட்டாரு, எல்லாம் சொன்னாரு. கடைசியா இதெல்லாம் இருக்கிறதா பிரிஞ்சு போனா அவங்க அப்பா அம்மாவெல்லாம் வெளியில வரவங்கெல்லாம் கேவலமா பார்ப்பாங்க, உங்க அப்பாவெல்லாம் யாரும் மதிக்க மாட்டாங்க.
உங்க அம்மா அப்பாவெல்லாம் வெளியில் தலை காட்ட முடியாதுன்னு சொன்னோன்னே பயந்துட்டாளோ என்னமோ. அவ வந்து இன்னொரு கல்யாணம் அவ ஐடியாவிலே இல்லை, இன்னொரு கல்யாணம் பண்றதால அசிங்கம் இல்லையான்னு அவகிட்டயே சொன்னாப்புல. அந்த பிள்ளை அதெல்லாம் புழுங்கிடுச்சு. நான் அவர் நல்ல நோக்கத்துல சொல்லியிருப்பாரு, அதைத்தான் நான் அப்படி நினைச்சிட்டேன். புள்ள சேர்ந்து வாழ்ட்டுன்னு நான் சொல்லியிருப்பாருன்னு அப்படி நினைச்சிட்டேன். அந்த வார்த்தையை அவ எப்படி எடுத்துக்கிட்டாலும் எனக்கு புரியல. ஆனா அவ அந்த பையன் தான் கோயிலுக்கே வரலையே. கல்யாணம் முடிஞ்சு ஒரு வாரத்திலேயே திருச்சிக்கிட்ட நாங்க பெருமா கோயிலுக்கு போயிட்டு வரோம், எங்களுக்கு வேண்டுதல் இருக்குதுங்க மாப்பிள்ளை போயிட்டு வரலாங்காட்டி திருப்பதியுமே முருகர் கோயிலுக்கு தான் வருவேன், என்னை அனாவசியமா கோயிலுக்கெல்லாம் கூப்பிடாதீங்கட்டாங்க. கல்யாணம் முடிஞ்சு ஒரே வாரத்தில் பிள்ளைய தனியா கோயிலுக்கு கூப்பிட்டு போறேன்ப்பா. அந்த பையன் எங்கேயுமே கூப்பிட்டு போறது இல்லை. இவங்களும் அதை பத்தி எல்லாம் கண்டுக்கிறது இல்லை. தப்பே அவ எப்படியோ போயிட்டு போறான்னு விட்டுறாங்க. இவங்களுக்கு தேவை என்னன்னு தெரியல. ஒரு பழம் கொடுத்து விட்டா தூக்கி டஸ்ட்பின்ல போடுறாங்களாமா, யாரோ தூக்கி கொடுத்துட்றாங்களாமா. அப்புறம் கிஃப்ட் எல்லாம் வந்ததுப்பா. கிஃப்ட் என்னங்கிறாங்க, அது என்ன லோ குவாலிட்டியா கொடுத்துருக்குறாங்க. வெள்ளி பாத்திரமெல்லாம் போச்சு, அதை சொல்றது. இதென்ன சாமி படமெல்லாம் உங்களுக்கு பழசெல்லாம் தஞ்சாவூர் பெயிண்டிங் பழச கொடுத்துருக்குறாங்க உங்க சொந்தக்காரரெல்லாம். அப்படி அவங்க இதெல்லாம் அந்த கிஃப்ட்டும் கூட வரல. எப்ப அங்க தூக்கி இங்க தூக்கி போட்டா உடையுமா இல்லையா? அந்த அம்மா அப்படிங்குதா. திருப்பதியிலேருந்து லட்டு வாங்கிட்டு வந்திருக்கா, அது இவ காசு போட்டு வாங்கியிருக்கிறா. அங்க 6 லட்டு எடுத்துட்டு வந்திருக்கு. அதுக்கு இந்த அம்மா எனக்கு 9 லட்டு வேணும்னு வாங்கிட்டு போய் கொட்டி பாக்குறாளாமா. அப்ப இப்ப அவங்க அப்பனும் மகனும் அது தப்புன்னு தெரிஞ்சு அவங்க அம்மாவை பேசுனாங்களாமா. அந்த ஆளே காப்பி மருமகளுக்கு என்னைக்கோ ஒரு நாள் நல்லா ஊத்தி வருமா, வரும்போது பால் குடிச்சு உடம்ப தேத்திக்க அப்படின்னானா. சரி மாமா சொல்லியிருக்கிறாரேன்ட்டு போய் பாலை காப்பி போட்டு குடிச்சோன்னே சரி பால் ஊற்றி குடிச்சிருக்கிறா. குடிச்சோன்னே இந்த அம்மா வந்து நான் காப்பி போட்டு குடிக்கலான் இருந்தேன், நீ குடிச்சிட்டியா அப்படின்னா, அத்தை நான் போய் பால் வாங்கிட்டு வரேன் அப்படின்னா. இல்ல மாமையும் வாங்கிட்டு வர சொல்லான் இருக்கேன், விரதம் இருக்கிறான்னு தெரியுமில்ல, நீ முட்டை வறுத்துன்னு இருக்கிற இல்ல, நீ உனக்கு ஒரு உள்ள வரந்த நீ இப்படி இருப்பியோ இல்ல உன் பையன் விட்டுருவியா? அந்த பையன் சரியான சூறையாமா, படுத்து தூங்கிட்டே இருப்பானாமா. அவங்க அம்மா அப்பாட்ட செல்லெல்லாம் எடுத்துட்டு எதை பண்ணுவானாமா, இதுகளுக்கும் தெரியாதா? அவங்க அம்மா அப்பாவிட்ட ஒரு முகத்தை காமிச்சிருக்கிறா, பொண்டாட்டிகிட்ட ஒரு முகத்தை காமிச்சிருக்கிறா, எங்ககிட்ட ஒரு முகத்தை காமிச்சிருக்கிறா, உறவுகிட்ட ஒரு முகம். இவங்கள மாதிரியே தானாமா, வீட்டுக்குள்ள இருந்தா ஒரு மாதிரியா, சொந்த பந்தத்துக்கு முன்னாடி இவ மேல அக்கறை பாச மாட்டோம். எனக்கு இவங்களை சர்ச் பண்ணவே முடியலம்மா. சொந்த தாத்தா பாட்டியால போய் ஆசீர்வாதம் வாங்க போலான்னா அதெல்லாம் பழக்கப்படுத்த முடியாது, அதெல்லாம் வரக்கூடாது, அவங்கெல்லாம் ஆகாது அப்படின்னா. எங்க குடும்பத்துல எங்க ஆத்தாவுக்கு ஐயாவும் இல்லை, எங்க அம்மத்தாவுக்கு அப்பச்சியும் இல்லை, இங்கதான் 2 பேர் இருக்கிறாங்க. ஆசீர்வாதம் வாங்குறது நல்லதுன்னா அது கூட மாட்டேங்கிறாங்களாம். சின்ன சின்ன விஷயத்துல எல்லாம் அவளை மென்டல் ரூம்ப சாத்தி வச்சு எப்படித்தான் இருக்கு, தேவும் போடக்கூடாது உதுவத்தி. அவளுக்கு தான்மீகமான உள்ள. வெள்ளிக்கிழமை கோட்டைமணியம்மன் கோயிலுக்கு போவா, சனிக்கிழமை லட்சுமி நரசிம்மன் கோயிலுக்கும் ஐயப்பன் கோயிலுக்கும் போவா. அது ரெகுலரா பண்றது. கல்யாணத்துக்கு முன்னாடியே அந்த பையன்கிட்ட சொல்லிட்டா, நாங்க சொன்னதை எதுவுமே மாத்தி பண்ணலதாங்க. என் புள்ள நான் இப்படின்னா இப்படித்தான் இருப்பேன். அவளுக்கு பொய் பேசினா சுத்தமா பிடிக்காது. அந்த பையன் பொய்ய மட்டும்தான் பேசியிருக்கிறான். நான் என்னை நம்ப வச்சுட்டானா பாரு, எனக்கு வந்து என் மகனாவே நினைச்சேன். அந்த பையனை எப்படி கவனிச்சுக்குவேன் தெரியுமா?
ஆனா என் பிள்ளை அப்படி சித்திரவதை பண்ணி கொடுமை பண்ணி இருக்கிறாங்க. எப்பா 3 மணி நேரம் 5 மணி நேரம் ஒரு ஆம்பளைக்கு மருமகிட்ட எதுக்கு நிக்க வச்சு கேள்வி கேட்க அவ என்ன தப்பு பண்ணா சொல்லுங்க.
அடிச்சு கொடுமை பண்ணாங்களாக்கா?
அந்த ஆள் அடிக்கல, அந்த ஆள் வந்து மன மென்டலியா நீங்க நான் நிக்கிறவங்களை வந்து வந்து சும்மா பையன் பண்ண தப்புக்கு உங்களையவே கார்னர் பண்ணி திட்டிகிட்டே இருந்தா ஒண்ணும் பேசாத பிள்ளை. தப்பா ரைட்டா, தப்பா ரைட்டா, ஆமாங்க மாமானா ஒரு படி மேல போயிட்டேன் என்ற இடத்துல, இல்ல மாமானா ஒரு படி கீழே போயிட்டேன் அப்படிங்கிறதாமா அந்த புள்ளைய. அப்புறம் நகையெல்லாம் அவ்வளோ ஓட்டு வந்தது எங்க கண்ணுக்கு காமிக்கவே இல்லை, எங்க இதுல எல்லாத்தையும் காமிப்போம் அப்படி.
நகையெல்லாம் பேசியிருந்தீங்களாக்கா? இத்தனை பவுன் போடுறேன் என்ன பண்ணுறேன்னு?
நகை போடுறேன்னு நம்ம அவங்க வந்து நான் புரோக்கர் கிட்ட சொன்னோம் 300 பவுன் போடுறோம் அப்படின்னு சொன்னோம். அவங்களுமே இந்த பவுன் போடுறேன்னு சொன்னானே. ஆனா கேட்கறவங்களுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டோம், இவ்வளோ பவுன் போடுன்னு சொல்றவங்களுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டோம், ஆனா இந்த கெப்பாசிட்டியில் இருக்கிறோம் அப்படின்னு. அப்புறம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. சரி போடுறேன்னா எடுத்துட்டோம். பிள்ளைக்கு நகையெல்லாம் எடுத்தாச்சு. கொஞ்சம் உருவம் பண்றது கொஞ்சம் நகை இருக்குது, மீதியெல்லாம் உருவம் பண்ணியாச்சு. பாப்பா வந்து இப்போத்தானே கல்யாணம் ஆயிருக்குது, அதனால வந்து என்ன பண்ணா ஒவ்வொன்றா தான் போட்டு போவான். போட்டு போனோடனே அந்த அம்மா திருப்பி பார்க்கறது இது பண்றது இவர் இப்படி பேசினோடனே அவளுக்கு டவுட் ஆயிடுச்சு. என்ன இவங்க என்ன இப்படி பண்றாங்க, இவங்க நம்மளை அன்பாவும் நடத்த மாட்டேங்கிறாங்க, இவங்களை நம்பி எல்லாத்தையும் கொண்டு போய் வச்சா நம்மளுக்கு சேஃப் இல்லை, நம்ம போக போக பார்த்துட்டு அப்புறம் கொண்டு போறதா இல்லை நம்ம தனியாக கொண்டு போய் லாக்கர்ல செட் பண்ணிக்கலாமா அப்படின்ட்டு இருந்திருக்கிறா. நான்ல எல்லாத்தையும் கிஃப்ட்டும் அப்படித்தான், கிஃப்ட்டுன்னு ஒரு பிரச்சனை வேணாம். எனக்கு 2 குழந்தைங்க, என் பையனுக்கு வந்தேன்னா என் பையனுக்கு கொடுக்குறேன், பிள்ளைக்கு வந்து பிள்ளைக்கு தானே கொடுத்துருவாங்க.
கொடுக்குறோம்.
நம்ம பண்றது நம்ம குழந்தைகளுக்கு தானே சாமி.
கண்டிப்பாக.
நான் அதெல்லாம் என்றது உண்டு அவங்க விஷயத்துல நான் நினைக்கவே இல்லை தங்க. எடுத்து கொடுக்குற அதே அத்தனை லட்டம் அந்த அம்மா சொல்லுது. அந்த பிள்ளைக்கு எவ்வளவு மனசு வந்திருக்கு. அந்த பாத்திரமா நீ வீட்டுலயே அத்தானே வீட்டை அரேஞ்ச் பண்ணா என் ட்ரெஸ்ஸுக்கு பண்ணாதான் எனக்கு சரியா இருக்கு, எல்லாம் பண்ணக்கூடாது. பெட்ரூம்ல 3 நாள் கூடி பண்ணி வச்சுட்டாங்க. நான் ஒண்ணுமே பண்ண மாட்டாப்லையா. தூங்க வேண்டியது பிள்ளைய வந்து எனி டைம் டார்ச்சரா.
உடம்புல ஏதாவது காயமெல்லாம் இருந்துச்சுங்களாக்கா?
ஆமா, அவ உடம்புல நான் வரும்போது இருந்தது அந்த கடைசி அந்த இந்த 12 நாளா 12 20வது நாள் அவ கூட்டு வரா, நைட் 2 மணிக்கு கூட்டு வந்தான்னு சொல்லலாம். அப்ப லைட்டு இப்படி வளைஞ்சது, இப்படியே வளைஞ்சதே இருக்கிறா. கேட்டா ஒண்ணும் இல்லம்மா, ஏன்னா அப்பா அம்மா வருத்தப்படுவாங்க. நான் திட்டிடுவேங்கப்பா, என் பிள்ளைய திட்டிடுவேன், தப்ப கண்டா திட்டிடுவேன். அவங்க அப்பா வந்து கண் பார்வையிலேயே கட்டுப்பட்டுக்குவா. அவங்க அப்பா திட்ட மாட்டாரு, அடிக்க மாட்டாரு. பிள்ளைன்னா உயிர், தப்ப கண்டா விட மாட்டாரு, பேச்சை நிறுத்திடுவார். அப்படித்தான் எங்க குடும்பம் ஜாலியான ஃபேமிலி. ஒன்னா உட்காந்து அவங்க வீடு திக்காலுக்கு ஒன்று இருக்கிறாங்க. ஏமா என்னை இப்படி பார்த்து இப்படி ஒரு குடும்பத்துக்கு கொண்டு போனேன், சொன்னது ஒன்றும் செயல் ஒண்ணுமாங்க, ஒற்றுமையே இல்லை, பாண்டிங்கே இல்லை. அவங்க மாமனார் கல்யாண நாளுக்கு இவ போய் மத்தியானம் தான் அந்த பையன் சொல்லுது, இவங்க கல்யாண போட்டாவிலேருந்து அவங்க மாமனார் மாமியார் தனியாக எடுத்து வீட்டுக்காரருக்கே தெரியாம சர்ப்ரைஸா பண்ணுன்ட்டு அந்த புள்ள கேக்கு எல்லாம் வாங்கிட்டு அங்கே போனா நாங்களாம் கொஞ்சம் பார்ட்டி கூட்டம் கூட்டு பெரிய இடத்துக்கெல்லாம் போக மாட்டோம். ஒன்னா வீட்டுல செய்வோம், இன்னும் சின்ன ரெஸ்டாரண்ட் கூட்டு போய் அவங்களை சந்தோஷப்படுத்துவோம். அந்த நினப்புல சரி நாம சம்மந்தியில கூட்டு போய் இது பண்ணலாம் அப்படின்ட்டு பாண்டிங் யாருக்கு முயற்சி பண்ணோம்.
முயற்சி பண்ணுறேன்.
ஆனா எங்களுக்கு அதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, நாங்க சாப்பிட்டு வந்துட்டோம் அப்படின்னாங்க. உடனே அந்த வீட்டுக்கு நமக்கு போக தோணுமா?
ம்.
சரின்ட்டு சரி நீங்க போயிட்டு வந்துருங்கிறாங்கன்ட்டு இவங்க கேக் வாங்கிட்டு போய் கொடுத்தோன்னே அந்த அம்மா ஒரு இதுல இன்ட்ரெஸ்ட் காமிச்சிக்கலையாமா, கேக் மட்டும் சாப்பிட்டாங்களாமா. அவங்க மாமனார் வேணா சந்தோஷப்பட்டாரா. ஆனா அப்படியெல்லாம் ஒவ்வொன்றும் மூவ்மெண்ட் எடுத்து வைக்கிறக்குள்ள எவ்வளவு அன்பா பாத்துக்கணும் இந்த புள்ளை.
இறந்த அன்னைக்கு உங்க வீட்ல இருந்து கார் எடுத்துட்டு போச்சுங்களா அவங்க?
எங்க வீட்லங்க அதான் முந்தின ஞாயிற்றுக்கிழமையே வந்துட்டாளுங்க. அந்த சார்ஜர் பண்ணீங்க, அதான் காலையில நிக்க வச்சு திட்ட ஆரம்பிச்சது. 3:30 மணிக்கு தான் ரிலீஃப் ஆயிருக்கிறாவோ. அந்த அம்மா என்ன எதுக்கு பிள்ளை திட்டுறீங்கன்னு கேட்கணுமா இல்லையா? நம்ம பையனை திட்ட வேண்டியது, நீங்க எதுக்கு பிள்ளை பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு.
கண்டிப்பாக.
தொழில் வச்சு கொடுக்கோனே அப்படின்னு நாங்க தான் சரின்ட்டுமே. உங்களை சந்தோஷமா இருந்தா பிள்ளைக்கு பண்ணா மாறி பண்றோம். நான் உன்னை பையனாதான் இருக்குது, அவங்க வீட்டுல ஒன்னாறு குழந்தையா இருக்கு, அந்த பையன் ஒண்ணுதானே, நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் நம்ம தான் பார்த்தாகணும். அப்போ அது ஒரு கிலோமீட்டர் இருக்குமாதாங்க, 1 கிலோமீட்டர்.
அவங்க வீட்டுக்கும் உங்கள் வீட்டுக்கும் எவ்வளோ தூரம் வரும்?
இத்தனை வருஷம் கோயம்புத்தூர்ல இருந்தாங்களாம். விசாரிச்சு பக்கமெல்லாம் தாங்க. எப்படி நான் அந்த பையன் என்னையே ஏமாத்தி இருக்கிறாங்களா?
கூப்பிடுறது.
சாப்பிட்டா டம்ளர் கொண்டு போய் அங்க வெப்ப இது வேணும் இப்படி இப்படின்னு சிரிச்சுக்குவான். மூஞ்சி அதுக்கு தகுந்த மாதிரி வடிவா இருக்குதா? தங்கமான பையன் யாரும் நம்புவாங்க. இல்லைங்க அம்ச்சி இல்லைங்க மாமா அப்படின்னு. உள்ளுக்குள்ள இருக்கிற அரக்கனை யாருக்கு தெரியும்? ஓதிமலை வீட்டு போயிருக்கிறான், சாமி கும்பிட்டு புள்ளை கையோட கூட்டு வரணும்ல. அங்க ஒரு புள்ளை நான் ஏன் தான் அழகா பிறந்தோனான்னு புள்ள வேணாண்டு ஓடுறானா, என் புள்ளை என் மலையிலேருந்து தனியா வருவான். எவ்வளவு பார்த்து இவ ஒரு கட்டின கொண்டாடி ஒரு 2 மாசம் கூட ஆகாம இவ அழகா இருக்கா அவ இருக்கிறா, இவ என்னோட கிரசா அவ என்னோட கிரசுங்கிறதாமா. எவ்வளவுதான் அந்த புள்ள மன ரீதியா சலிச்சு அது தெரியல.
அந்த பையனுக்கு வேற ஏதாவது லவ் ஆஃபர் அந்த மாதிரி இருந்துச்சுங்களா?
ஏதோ நைட் ஒரு புள்ள போன் பண்ணுச்சுமா, நீங்க ஹனிமூன், அந்த பிள்ளை கல்யாணம் ஆகலையா, நீங்க ஹனிமூன் போறதா இருந்தா நானும் கூட வாரேன் அப்படின்னாலாம். அதுக்கு தான் இவ சத்தம் போட்டா. அவங்க மாமியார்ட்ட போய் பேசினான். இவன் வந்து என்ன பார்த்த உலை மேலெல்லாம் ஆசை, அதுக்கு வேற மாதிரிதான் இருந்திருக்கும். என் குடும்பத்துல வந்து நல்லவனாட்டு நடிச்சு இப்படி ஒரு அந்த ஆள் எவ்வளவு நியாயமா பேசுவாங்க. பெருமை பீத்தக்கரைனா பெருமை பீத்தக்கரை அவ்வளோ ஒரு இது. உலகத்திலேயே இவன் ஒண்ணுதான் உத்தம, மத்தவங்க எல்லாம் ஐயோ நாங்க பாரம்பரிய குடும்பம் பாரம்பரிய குடும்பம். அந்த ஐயன் ஆத்தால சொல்ல தண்ணியானவங்க ஆத்தால நான் பார்த்த வரைக்கும் இருந்தாங்க. ஆனா இந்த ஆள் பேச்சுக்குமே செயலுக்கு சம்மந்தமே இல்லை. ஒரு இவ்வளவு தப்பு நடக்குது, ஒரு பொம்பளை தான் தட்டி கேட்கணும். அந்த அம்மா என்ன பண்ணா, எதுக்கு மருமகளை பேசுறீங்க, உன்னை அம்மாளால தான் நடத்தினேன், என்னங்கத்தான் செய்யறது, வெங்காயம் முடிச்சு வைக்கிறாளாம், முடிச்சு போட்டு போயிட்டாலாம இவங்க அவங்க ரூம்ல போய் படுத்துட்டாங்களா. அந்த பிள்ளை என்ன பண்ண எடுத்து வச்ச வெங்காயம் எங்க மாமியார் சொல்றதான் பண்ணிட்டு இருக்கிறா. ஏன் என்னைய ஒன்னும் கேட்டு நீ ஒழிக்கல, ஒன்னும் வேணுமா அப்படின்னு நீ கேட்கணுமா இல்லையா அப்படின்னா, என்ன அடிமையாவா கூட்டு போயிருக்காங்க, இல்ல ஒண்ணுமில்லாத உள்ளே கூட்டு போயிருக்கிறாங்க. ஒண்ணுமில்லாத உள்ளையும் கூட ஏத்துக்க மாட்டாளுங்க. என் புள்ளைய அவங்க அப்பா என்ன தப்பா சொல்லி அனுப்பிட்டாருன்னா குடும்பத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கணும், நிறை குறையில அட்ஜஸ்ட் பண்ணணும், அவங்க உன்னை புரிஞ்சுக்கிற டைம் எடுத்துக்கணும், அமைதியாது, எது சொன்னாலும் நீ ரியாக்ட் காமிச்சிடாத, சரிங்க அப்படின்னா அவங்க காலப்போக்கில் உங்க மேல அன்பை காட்டுவாங்க சொல்லிட்டு எதுக்கு நிலைன்னு சொல்லி கொடுத்துருந்தனா அப்ப அவங்க போடான்ட்டு வந்திருப்பான்.
வந்துடும்.